வைரவன்பட்டியில் வெளிநாட்டினர் பங்கேற்ற சுற்றுலா பொங்கல் விழாவில் தனது மகளுடன் கலந்து கொண்ட மாவட்ட ஆட்சியர் தனது மகள் நடனத்தை பார்த்து ரசித்தபடி விழாவை கொண்டாடினர். சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி அருகே உள்ள நகர வைரவன்பட்டி ஸ்ரீ பைரவர் ஆலயத்தில் தமிழ்நாடு அரசு சுற்றுலாத்துறை சார்பில் சுற்றுலா பொங்கல் விழா நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் மாவட்ட சுற்றுலா அலுவலர் சங்கர் அனைவரையும் வரவேற்றார். France, German, Denmark, America, Britain உள்ளிட்ட வெளிநாடுகளில் இருந்து இருபத்தி ஏழு பேர் கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொண்ட வெளிநாட்டினருக்கு மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் சால்வை அணிவித்து வரவேற்றார். பின்பு கொஞ்சும் தமிழில் வெளிநாட்டினர் மாவட்ட ஆட்சியர் மற்றும் கிராம மக்களுடன் இணைந்து பொங்கலோ பொங்கல் என முழக்கங்களிட்டு உற்சாகத்துடன் பொங்கல் வாழ்த்துக்கள் கூறினர். அதனைத் தொடர்ந்து சுற்றுலாத்துறை சார்பில் பெண்கள் கோவில் வளாகத்தில் பாரம்பரிய முறைப்படி பொங்கல் வைத்தனர். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் பொங்கல் பானையில் அரிசிப்பால் ஊற்றி துவக்கி வைத்தார். அதன் பின்பு உரிமை, கும்மிப்பாட்டு, கோலாட்டம், மேளதாளம் முழங்க நடைபெற்ற நாட்டுப்புற கலையான கரகாட்டம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சியை பார்த்து ரசித்த வெளிநாட்டினரும் சேர்ந்து தலையில் கரகம் வைத்து ஆடினர். பின்பு மாணவர்கள் சிலம்பம், வாள் சுற்றி தங்களது திறமைகளை மாவட்ட ஆட்சியரிடம் காண்பித்தனர். தொடர்ந்து மாணவி ஒருவர் பரதமாட அப்பொழுது மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித்தின் மகள் ஓடிச் சென்று மாணவியுடன் இணைந்து நடனமாடினார். தனது மகளின் நடனத்தை கண்டு ரசித்தபடி மாவட்ட ஆட்சியர் கட்டியணைத்து கொஞ்சியதை அதிகாரிகளும் பொதுமக்களும் பார்த்து ரசித்தனர். பின்பு வெளிநாட்டினர் மாட்டு வண்டியில் ஏறி கோவிலை சுற்றி வலம் வந்து தமிழர்களின் பாரம்பரிய விழாவான பொங்கலை கொண்டாடி மகிழ்ந்தனர். கிராம மக்களும் வெளிநாட்டினருடன் இணைந்து சுற்றுலாத்துறை பொங்கல் விழாவில் பங்கேற்று மகிழ்ந்தனர். வைரவன்பட்டியில் வெளிநாட்டினர் பங்கேற்ற சுற்றுலா பொங்கல் விழாவில் தனது மகளுடன் கலந்து கொண்ட மாவட்ட ஆட்சியர் தனது மகள் நடனத்தை பார்த்து ரசித்தபடி விழாவை கொண்டாடினர். சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி அருகே உள்ள நகர வைரவன்பட்டி ஸ்ரீ பைரவர் ஆலயத்தில் தமிழ்நாடு அரசு சுற்றுலாத்துறை சார்பில் சுற்றுலா பொங்கல் விழா நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் மாவட்ட சுற்றுலா அலுவலர் சங்கர் அனைவரையும் வரவேற்றார். France, German, Denmark, America, Britain உள்ளிட்ட வெளிநாடுகளில் இருந்து இருபத்தி ஏழு பேர் கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொண்ட வெளிநாட்டினருக்கு மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் சால்வை அணிவித்து வரவேற்றார். பின்பு கொஞ்சும் தமிழில் வெளிநாட்டினர் மாவட்ட ஆட்சியர் மற்றும் கிராம மக்களுடன் இணைந்து பொங்கலோ பொங்கல் என முழக்கங்களிட்டு உற்சாகத்துடன் பொங்கல் வாழ்த்துக்கள் கூறினர். அதனைத் தொடர்ந்து சுற்றுலாத்துறை சார்பில் பெண்கள் கோவில் வளாகத்தில் பாரம்பரிய முறைப்படி பொங்கல் வைத்தனர். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் பொங்கல் பானையில் அரிசிப்பால் ஊற்றி துவக்கி வைத்தார். அதன் பின்பு உரிமை, கும்மிப்பாட்டு, கோலாட்டம், மேளதாளம் முழங்க நடைபெற்ற நாட்டுப்புற கலையான கரகாட்டம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சியை பார்த்து ரசித்த வெளிநாட்டினரும் சேர்ந்து தலையில் கரகம் வைத்து ஆடினர். பின்பு மாணவர்கள் சிலம்பம், வாள் சுற்றி தங்களது திறமைகளை மாவட்ட ஆட்சியரிடம் காண்பித்தனர். தொடர்ந்து மாணவி ஒருவர் பரதமாட அப்பொழுது மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித்தின் மகள் ஓடிச் சென்று மாணவியுடன் இணைந்து நடனமாடினார். தனது மகளின் நடனத்தை கண்டு ரசித்தபடி மாவட்ட ஆட்சியர் கட்டியணைத்து கொஞ்சியதை அதிகாரிகளும் பொதுமக்களும் பார்த்து ரசித்தனர். பின்பு வெளிநாட்டினர் மாட்டு வண்டியில் ஏறி கோவிலை சுற்றி வலம் வந்து தமிழர்களின் பாரம்பரிய விழாவான பொங்கலை கொண்டாடி மகிழ்ந்தனர். கிராம மக்களும் வெளிநாட்டினருடன் இணைந்து சுற்றுலாத்துறை பொங்கல் விழாவில் பங்கேற்று மகிழ்ந்தனர்.
வைரவன்பட்டியில் வெளிநாட்டினர் பங்கேற்ற சுற்றுலா பொங்கல் விழாவில் தனது மகளுடன் கலந்து கொண்ட மாவட்ட ஆட்சியர் தனது மகள் நடனத்தை பார்த்து ரசித்தபடி விழாவை கொண்டாடினர். சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி அருகே உள்ள நகர வைரவன்பட்டி ஸ்ரீ பைரவர் ஆலயத்தில் தமிழ்நாடு அரசு சுற்றுலாத்துறை சார்பில் சுற்றுலா பொங்கல் விழா நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் மாவட்ட சுற்றுலா அலுவலர் சங்கர் அனைவரையும் வரவேற்றார். France, German, Denmark, America, Britain உள்ளிட்ட வெளிநாடுகளில் இருந்து இருபத்தி ஏழு பேர் கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொண்ட வெளிநாட்டினருக்கு மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் சால்வை அணிவித்து வரவேற்றார். பின்பு கொஞ்சும் தமிழில் வெளிநாட்டினர் மாவட்ட ஆட்சியர் மற்றும் கிராம மக்களுடன் இணைந்து பொங்கலோ பொங்கல் என முழக்கங்களிட்டு உற்சாகத்துடன் பொங்கல் வாழ்த்துக்கள் கூறினர். அதனைத் தொடர்ந்து சுற்றுலாத்துறை சார்பில் பெண்கள் கோவில் வளாகத்தில் பாரம்பரிய முறைப்படி பொங்கல் வைத்தனர். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் பொங்கல் பானையில் அரிசிப்பால் ஊற்றி துவக்கி வைத்தார். அதன் பின்பு உரிமை, கும்மிப்பாட்டு, கோலாட்டம், மேளதாளம் முழங்க நடைபெற்ற நாட்டுப்புற கலையான கரகாட்டம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சியை பார்த்து ரசித்த வெளிநாட்டினரும் சேர்ந்து தலையில் கரகம் வைத்து ஆடினர். பின்பு மாணவர்கள் சிலம்பம், வாள் சுற்றி தங்களது திறமைகளை மாவட்ட ஆட்சியரிடம் காண்பித்தனர். தொடர்ந்து மாணவி ஒருவர் பரதமாட அப்பொழுது மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித்தின் மகள் ஓடிச் சென்று மாணவியுடன் இணைந்து நடனமாடினார். தனது மகளின் நடனத்தை கண்டு ரசித்தபடி மாவட்ட ஆட்சியர் கட்டி இணைத்து கொஞ்சியதை அதிகாரிகளும் பொதுமக்களும் பார்த்து ரசித்தனர். பின்பு வெளிநாட்டினர் மாட்டு வண்டியில் ஏறி கோவிலை சுற்றி வலம் வந்து தமிழர்களின் பாரம்பரிய விழாவான பொங்கலை கொண்டாடி மகிழ்ந்தனர். கிராம மக்களும் வெளிநாட்டினருடன் இணைந்து சுற்றுலாத்துறை பொங்கல் விழாவில் பங்கேற்று மகிழ்ந்தனர். வைரவன்பட்டியில் வெளிநாட்டினர் பங்கேற்ற சுற்றுலா பொங்கல் விழாவில் தனது மகளுடன் கலந்து கொண்ட மாவட்ட ஆட்சியர் தனது மகள் நடனத்தை பார்த்து ரசித்தபடி விழாவை கொண்டாடினர். சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி அருகே உள்ள நகர வைரவன்பட்டி ஸ்ரீ பைரவர் ஆலயத்தில் தமிழ்நாடு அரசு சுற்றுலாத்துறை சார்பில் சுற்றுலா பொங்கல் விழா நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் மாவட்ட சுற்றுலா அலுவலர் சங்கர் அனைவரையும் வரவேற்றார்.